நேற்று நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி சிஇஓ அவர்கள் எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டிருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நிறைய கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க. அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல், இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை எட்டு முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியலை நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். எட்டு முறை இந்திய அளவில். தமிழ்நாட்டில் கடைசி எப்ப நடத்தப்பட்டது? இரண்டாயிரத்தி இரண்டுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதிக்கும் நம்ம நடத்தியிருக்கோம். தமிழ்நாட்டிலையும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தியிருக்கோம். தலைமை தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து, யாரு ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கணும். இதை பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீலில் ஒருத்தர் கூட வரல. முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க, யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க, குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க, ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒருவர் கூட வந்து தவறு நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீனா நடத்திருக்காங்க. இன்னைக்கு பன்னெண்டு பன்னிரண்டு மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தார. ஏன்னா மாநில அரசு தான் ஆபீசர்ஸ் கொடுக்கணும். ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ கொடுக்கணும். அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் இஆர்ஓ கொடுக்கணும். அதன் பிறகு ஒரு ஒரு தாலுகாக்கு assistant electoral registration officer A E R O கொடுக்கணும். இதெல்லாம் மாநில அரசினுடைய கடமை. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இந்த சர் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் இதை பிளாப்பாக வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். எங்களுடையது எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஇஓவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அதாவது பிஎல்ஓவா இருக்கட்டும், எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசரா இருக்கட்டும், நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதைத்தான் சொல்றோம். இந்த மூன்று விஷயங்களும் இன்னைக்கு மிக முக்கிய விஷயங்கள். ஆனால் இதை தவிர எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கோம்.
We have we have continuously opposed the special uh, intensive uh, registration of this uh, S I R issue.
Thank you. Thank you, L R G M. Please keep moving. Thank you.
We have continuously uh, been against it, and we have told all the reasons. We have, we have seen what they have done in the Bihar elections uh, with the proof, and the Supreme Court has also, also uh, made some decisions. We want them to follow the uh, decision, and uh, especially the, ra- the rainfalls and uh, With the elections coming in the next four, four, five months, we don't. We think it's uh, done on purpose, intentionally, to uh, somehow capture the power eh, of Tamil Nadu. Today, our Honorable Chief Minister has convened the all-party meeting, and uh, he has uh, opened the invitation invitation to all the party leaders. So let them uh, come and uh, give their uh, views on it. And our leader will take a very good uh, decision on it.
Sir, on Karur.